அந்த வண்டிடம் என்ன சொல்கிறார்? தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேள் உண்ணாதே, நினைத்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தெலும்பு உள்நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. என்ன பாடுகிறார்? தும்பி இனங்களே, வண்டினங்களே, சிற்றின்பமாகிய தேனை நீங்கள் பூவிலிருந்து எடுத்து உண்கிறீர்கள், அது சிற்றின்பம். நான் உங்களுக்கு ஓர் பேரின்பத்தை சொல்லட்டுமா? எனது தலைமேல் சிற்றின்பம் தேங்கக்கூடிய தலைமேல் பேரின்ப வடிவாகிய இரண்டு கலகளை என் தலைமேல் வைத்து என்னை ஆட்கொண்டானே, நான் என்ற அகந்தை உடைய திருவாத ஊரரை மாணிக்க வாசகராக, அடியேன் நாயேன் என்று அழைக்கப்படக்கூடிய மாணிக்க வாசகராக ஆட்கொண்டானே, அந்த திருவடியை சென்று தொழுங்கள். அதைவிட இன்பம், அதைவிட தேன் ஒன்று உண்டா என்று மாணிக்க வாசகர் திருக்கோத்தும்பியை தூது விடுகிறார். மாணிக்க வாசகர் திருவாசகத்துல இறைவனை எதன்பால் போற்றுகிறார்? திருவடிகளாலே போற்றுகிறார். திருவடிகளை மட்டுமே போற்றுகிறார். திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை என்று திருத்தெல்லேனத்துல பாடுகிறார். அயனும் மாலும் இறைவனுடைய திருமுடியை காணும் பதத்தில் தோல்வியுற்று பணிவால் திருமால் இறைவனுடைய திருவடியை நாடுகிறார். இறைவனுடைய திருமுடி கீழே இறங்கி வருகிறது. அப்பேற்பட்ட அயனுக்கும் மாலுக்கும் காணாத திருவடியை அவன் தானாக வந்து என் தலைமேல் வைத்து கொண்டான். அதனால்தான் திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை என்று மாணிக்கவாசகர் திருத்தெல்லேனத்தில் போற்றி பாடுகிறார். அந்த திருவடியை திருக்கோத்தும்பி நீ சென்று உணர். பூவினிலே நீ தேனை எடுக்கிறாயல்லவா, அந்த தேனை விடவும் பெரும் சுவை மிக்க மட்டு தேன் அதுதான் என்று பாடுகிறார்.